அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். கொங்கு மண்டலத்தின் தலைமையகமாக இருப்பது கோயம்புத்தூர். தமிழகத்தின் மான்செஸ்டர் என அழைக்கப்படக்கூடிய ஒரு நகரம் கோயம்புத்தூர். மேலும் தமிழகத்தின் தொழில் நகரமாகவும் தமிழகத்தின் முதுகெலும்பாகவும் இருப்பது கோயம்புத்தூர் என்றால் மிகையாகாது. கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவின் கோட்டை என வர்ணிக்கப்பட்டு வருகிறது. அதிமுக என்ற கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து இன்று வரையிலும் கொங்கு மண்டலம் அதிமுகவிற்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. கொங்கு மண்டலத்தின் தலைநகரமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டப்பேரவை தொகுதிகளின் உத்தேச வேட்பாளர்களின் பட்டியலை இப்பொழுது நாம் காண உள்ளோம். கொங்கு மண்டலத்தில் ஏற்கனவே அதிமுக வலிமையாக உள்ளது. இரண்டாவதாக பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக உள்ளது என அனைவரும் கூறி வருகிறார்கள். மேலும் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் செந்தில் பாலாஜி திமுகவில் இணைந்த பின்பு கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் திமுக கைப்பற்றியது. எனவே திமுகவும் அதிமுகவும் சமபலத்தில் இருக்கிறது என்று கூறப்பட்டாலும் கூட கொங்கு மண்டலத்தில் இன்றளவும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளுக்கு ஓரளவு செல்வாக்கு இருக்கிறது என்றால் மிகையாகாது. திமுக தற்பொழுது கொங்கு மண்டலத்தில் கவனம் செலுத்தி வருகிறது. பல்வேறு விதமான நலத்திட்டங்கள் மற்றும் பல்வேறு விதமான தொழிற்சாலைகளை கொங்கு மண்டலத்தில் கொண்டு வந்து கொங்கு மண்டல மக்களை தங்கள் பக்கம் இழுத்து வருகிறது. மேலும் கொங்கு மண்டலத்தில் வாக்கு வங்கியை பெறுவதற்காக கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியையும் தங்கள் கூட்டணியில் தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டுள்ளது. கொங்கு மண்டலத்தின் தலைநகரான கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை நாம் காணலாம். சிங்காநல்லூர் தொகுதி திமுகவின் சார்பில் நா. கார்த்திக் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் சார்பில் கே ஆர் ஜெயராமன், சிங்கை ராமச்சந்திரன், கோவை சத்தியன் இந்த மூவரில் யாராவது ஒருவர் அதிமுகவின் சார்பில் போட்டியிடுவார்கள் என்று கூறப்படுகிறது. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி, இங்கு சிட்டிங் எம்எல்ஏவாக இருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி செயலாளரான திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள். மீண்டும் அவர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இங்கு போட்டியிடுவார். அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்துள்ளதால் அவர்தான் இங்கு போட்டியிடுவார் என கூறப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவின் சார்பில் வி எம் சண்முகம் அல்லது மக்கள் நீதி மய்யமும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறது. ஏனெனில் வானதி சீனிவாசனுக்கு சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இறுதி வரையிலும் கடுமையான போட்டியை ஏற்படுத்தியவர் கமலஹாசன். எனவே மக்கள் நீதி மய்யமும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறது. ஒருவேளை மக்கள் நீதி மய்யத்திற்கு இந்த தொகுதியை ஒதுக்கினால் மக்கள் நீதி மய்யத்தின் சார்பில் தங்கவேல் அவர்கள் போட்டியிடுவார்கள் என்று கூறப்படுகிறது.
மேலும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரான திரு கமலஹாசனை கூட இங்கு போட்டியிடலாம். இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் இந்த தொகுதியில் தான் போட்டியிடலாமா என கள ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.
கோவை வடக்கு தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில்
வி என் சண்முகசுந்தரம், போன்ற இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும்.
மீனா லோகு இதேபோன்று மக்கள் நீதி மையத்திலிருந்து திமுகவில் இணைந்த மகேந்திரன் அவர்கள் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வரக்கூடியவர் அம்மன் அர்ஜுனன் அவர்கள். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி இந்த தொகுதியை கேட்டால் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவரான அண்ணாமலை அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடலாம். கவுண்டம்பாளையம் தொகுதி. இங்கு அதிமுகவின் சார்பில் பிஆர்ஜி அருண் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார். அவர்தான் இங்கு சிட்டிங் எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த ஆறுக்குட்டியும் இந்த தொகுதியை திமுகவின் சார்பில் போட்டியிட கேட்கிறார். அவருக்கு ஒதுக்காத பட்சத்தில் அவரது மகன் அசோக் பாபு ஆறுக்குட்டி அவர்களும் கேட்டு வருகிறார். இதேபோன்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் இணைந்த ராஜீவ்காந்தியும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறார். தொண்டாமுத்தூர் தொகுதி. கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் கொங்கு மண்டலத்தின் தளபதியாக இருந்து வரக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்களின் சொந்த தொகுதி. இங்கு அவர் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். மீண்டும் அதிமுகவின் சார்பில் அவரேதான் போட்டியிடுவார். திமுக இங்கு எஸ்டிபிஐ கட்சி அல்லது மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கலாம் என்று கூறப்படுகிறது. எஸ்டிபிஐக்கு ஒதுக்கினால் நெல்லை முபாரக் அவர்கள் போட்டியிடலாம். சூலூர் தொகுதி. இங்கு அதிமுகவின் சார்பில் வி பி கந்தசாமி அவர்கள் போட்டியிடுவார். இவர் சிட்டிங் எம்எல்ஏ ஆவார்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய கல்யாணசுந்தரம் அவர்கள் அதிமுகவில் இணைந்துள்ளார். அவரும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறார். ஒருவேளை கல்யாணசுந்தரத்திற்கு அதிமுகவின் சார்பில் இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டால் மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகி திமுகவில் இணைந்த மகேந்திரனுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கலாம் என திமுக தரப்பு கூறுகிறது.
திமுக காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கும் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கினால் வி எம் சி மனோகரன் போட்டியிடுவார். கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி. அதிமுகவின் சார்பில் சிட்டிங் எம்எல்ஏவான தாமோதரன் மீண்டும் போட்டியிடுவார். திமுகவின் சார்பில் குறிஞ்சி பிரபாகர் போட்டியிடலாம். மேட்டுப்பாளையம் சட்டப்பேரவை தொகுதி. அதிமுகவின் சார்பில் செல்வராஜ் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார். திமுகவின் சார்பில் டி ஆர் சண்முகசுந்தரம் போட்டியிடலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. பொள்ளாச்சி சட்டப்பேரவை தொகுதி. அதிமுகவின் சார்பில் மீண்டும் பொள்ளாச்சி ஜெயராமன் போட்டியிடலாம். திமுக இந்த தொகுதியை கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கும் என்று கூறப்படுகிறது. கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் நித்யானந்தம் அவர்கள் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. வால்பாறை சட்டப்பேரவை தொகுதி. அதிமுகவின் சார்பில் சிட்டிங் எம்எல்ஏவான அமுல் கந்தசாமி மீண்டும் இங்கு போட்டியிடுவார். திமுக இந்த தொகுதியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.